அல்ல கேப்பானை மருமையில வந்து எங்க ஐந் கேப்பான் எங்க அவன் எங்க அவர் கேப்பான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று ஒரு அடியான் சொன்னா அவன் எங்கே கேப்பான மருமையினால் அந்த அடியான் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார் இன்னொரு அடியானும் கொண்டு வருவார் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி அல்லாஹ் கேப்பானான் என்ன உங்களுக்கு தெரியும் தொழுகிற இது முன்னாடி நடந்த ரசோலாக்கு முன்னாடி அல்லாவ தொலை போற ஒருவரை ஒருத்தர் என்ன செய்யறாரு வாங்கப்பா அல்லாஹ் வணங்க போமன்னு கூப்பிடுறாரு அவர் சொல்ற என்ன பார்க்கவா அல்லாஹ் உன்னை படைச்சான் இவரு உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் இதல்லா மறுமையில விசாரிக்கிறது சொல்ல சொல்றான் அல்ல கேப்பான்னு எங்க அவர் எங்க அவர் வர சொல்லுங்க என்பான்னு கூப்பிட்ட உடனே அல்லாஹ் கேப்பான நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று உனக்கு யாரு சொன்னது யாரு சொன்னது என் அதிகாரம் உன் கையில இப்படி கிடைச்சுச்சு குடும்பம் நன்மை என்பானு குடும் நன்மை அவருக்கு பாடகத்தில தூக்கி போடுவான் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை மன்னிப்பு அல்லாஹ் கையில் இருக்கிறது அல்லாஹவுடைய நெல்லிகளை இன்னைக்கு பாக்குறோம் நீ நரகவாசி நீ அப்படி நீ இப்படி தைரியமாக முஸ்லீம்கள் பேசுறார்கள் அல்லாவுடைய நிலையால் இது நிஃபாக் இது நயவஞ்சகம் நாக்கு பேணுதல் இல்லாக்கி இவை எல்லாம் நயவஞ்சம்